சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மட்டும் 1,38,000 பேருக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருப்பதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த 1500 பேருக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கும் நிகழ்ச்சி வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran, அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி பங்கேற்று பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். விழாவில் பேசிய அவர், கடந்த ஆண்டு சொன்னபடி இந்த பகுதி மக்களுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படுவதாக கூறினார். சொன்னதை மட்டுமல்ல, சொல்வதையும் செய்து சொல்லாததையும் செய்து வருகிறோம் முதலமைச்சர் ஸ்டாலின் என உதயநிதி குறிப்பிட்டார். இதுவரை சென்னையில் மட்டும் 1,38,000 பேர் பட்டா வழங்கியிருப்பதாகவும் இன்னும் 18,000 பேருக்கு பட்டாக்கள் தயாராக வருவதாகவும் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். முன்பு பட்டா வாங்குவதற்கு மக்கள் தேடி சென்ற நிலைமை தற்போது மாறியிருப்பதாகவும் அவர் கூறினார்.
இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தி பட்டா கொடுக்க ஏற்பாடு செஞ்சிருக்கு. சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் 1,38,000 பட்டாக்களை கொடுத்திருக்கின்றோம். இந்த பகுதி மக்களுக்காக இன்னும் 18,000 பட்டாக்களை தயார் செய்யப்பட்டுக்கிட்டு வருது. விரைவில் அதையும் உங்கள்கிட்ட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமா கொடுக்க இருக்கோங்கிற அந்த மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.